Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார். அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீதி உள்ளவர். நல்லதை செய்பவர்களை அவர் நேசிக்கிறார். நேர்மையானவர்கள் அவருடைய முகத்தை காண்பார்கள். பிரியமானவர்களே, நாம் அனைவரும் நேர்மையானவர்களாய், பிறருக்கு நல்லதை செய்பவர்களாய், அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. அப்பொழுது அவர் நமக்கு எல்லாவற்றையும் தந்து கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.